ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் அடுத்த வருஷம் நடக்க போகிற group two and group four எக்ஸாம்க்காக Tamil free test batch வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நம்பர் டூ, சரிங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஒன்று வந்து கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ அதை அட்டன் பண்ணாதவங்க ஸோ ப்ரீவியஸ் வீடியோ பார்த்து அட்டன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம டெஸ்ட் நம்பர் டூக்கான Question paper pdf link வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுத ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ சரியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ ஒன் ஹவர் வந்து உங்களுக்கு time, test time. So test attend பண்ணிவிட்டு ஸோ சரியாக வந்து உங்களுக்கு எட்டரைக்கு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதில் வந்து ஆன்சர் கீயும் மார்க் அப்லோட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொடுப்போம். ஸோ ஆன்சர் கீயை வச்சு நீங்களே உங்களுடைய ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு எவ்வளோ மார்க் அப்படின்றத வந்து கூகுள் ஃபார்மில் வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு டூ டேஸ் கூட நீங்கள் டைம் எடுத்துக்கங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து ஸோ டெஸ்ட்டு நாளைக்கு அட்டன் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் நாளான்னைக்கு கூட டெஸ்ட் எழுதிக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால் வந்து டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். டூ டேஸ், அதாவது ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி மார்க் அப்லோட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இந்த கொஷின் பேப்பர் எப்படி இருந்துச்சு அப்படின்ற ஃபீட்பேக்கையும் மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.